அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹு தஆலா அவருடைய அருள்மறையாம் திருமறை குர்ஆனிலே கூறுகின்றான், குல் இன்ன ரப்பி யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ யக்திர். நபியே, நீர் கூறுவீராக, நிச்சயமாக என்னுடைய இறைவன் அவன் நாடியவருக்கு ரிஸ்கை அதிகமாகவும் அவன் நாடியவருக்கு குறைவாகவும் கொடுக்கின்றான் என்பதாக. வலாக்கின்ன அக்ஸர அன்னாசி லா யஅலமுன். ஆனால் நிறைய மனிதர்களும் அதை சிந்திப்பதில்லை என்பதாக அல்லாஹு தஆலா கூறுகின்றான். அன்பார்ந்தவர்களே, நம்மில் பல மனிதர்களும் நினைத்து வைத்திருக்கின்றோம், செல்வம் மட்டும்தான் ரிஸ்க் என்பதாக நாம் நினைத்து வைத்திருக்கின்றோம். ஆனால் மிகவும் அழகான ரிஸ்க் என்ன தெரியுமா? சகீனத்துர் ரூஹ், மன நிம்மதி, வஸஹத்துல் ஜஸத், உடம்புடைய ஆரோக்கியம், வதஅவத்துல் உம், தாயுடைய அரவணைப்பு, வஅத்ஃபுல் அப், தந்தையுடைய நேசம். அன்பார்ந்தவர்களே, இதுதான் ரிஸ்கிலே மிகவும் அழகானது அன்பார்ந்தவர்களே. அதனால் நாம் அல்லாஹ்விடத்திலே இதை மரணிக்கும் வரை நாம் அல்லாஹ்விடத்திலே இதை நாம் நீட்டி கேட்க வேண்டும். அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் அந்த ரிஸ்கை நல்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.